ஒருவேளை இந்த மலையை கற்காரி ஆகிட்டால் உத்தரவு கொடுத்தா போராட வருவாங்களான்னு தெரியல பக்கத்தில் இருக்க மலையெல்லாம் குவாரின்னு வெட்டி ஏற்றும் ஏற்றும்போது வாய் இருக்கிறவங்க இந்த மலை மேலே திடீர்னு விலைக்கு ஏற்றவர் இன்றைக்கி தான் முருகன் கண்ணுக்கு தெரியுதா முருகன் நேற்று தோன்றிய இறையா இத்தனை நாள் எங்கே இருந்தாங்க ஏ போனாண்டு இந்த விலைக்கு ஏற்ற வரல அதுக்கு முந்தனை ஆண்டு ஏற்ற வரல ஏன்னா ரெண்டு மாதத்தில் தேர்தல் வருது இல்லையா இந்த செயல் வந்து எப்போவுமே உங்களுடைய சிந்தனை ஒருங்கிணைந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதில்லை அதை பிரித்து செதைச்சு தங்களுக்கான அதிகாரத்தை நிறுவுதான் இவங்களுடைய கோட்பாடு அதை இந்த நிலத்திலும் நிறுவ நினைக்கிறாங்க அரசுடைய கவனக்குறைவு அரசுடைய இவங்களுக்கு தெரியாமையா இவ்வளவு நடக்குது அவங்க நினைச்சிருந்தா இதையெல்லாம் எப்போவோ தடுத்திருக்கலாம் திடீர்னு இன்னைக்கு வந்து திடீர்னு நாங்கள் வந்து இந்த மலை மேலே விளக்க ஏற்றுவோம் இது அப்படிங்கிறது ஒற்றுமையாக இருக்கிற தமிழ் சமூகத்துக்குள்ளே ஒரு புலவை ஏற்படுத்துகிறதான் நான் அதை பார்க்குறேன்